நடிகை சீதா வரலாறு. நடிகை சீதாவிற்கு அழகிய கண்கள், சாய் சுந்தரி அப்படிங்கிறது அவருடைய உண்மையான பெயர். அம்லு என்பது செல்ல பெயர். குடும்பத்திற்கு செல்ல பெண், அழகு, திறமை என இரண்டும் நிறைந்த சிறந்த நடிகை. கண்களால் ரசிகர்களை கொள்ளை கொண்டவர். இவர் நடிகை மட்டுமல்ல, தயாரிப்பாளரும் ஆவார். இவர் தமிழ், மலையாளம், தெலுங்கு சினிமாக்களில் அதிக அளவில் பணியாற்றியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் நடிக்க துவங்கினார். அப்போது முதல் அவர் தமிழ் சினிமாவின் கதாநாயகியாகவும் சிறந்த நடிகையாகவும் வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு வரை இவர் நடித்திருக்கிறார். இந்த சீதா யார், இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்பொழுது சினிமாவுக்கு வந்தார், இவருடைய திருமண வாழ்வு அப்படின்னு இவருடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது R S Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த சேனலை ஷேர் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் தமிழகத்தின் முன்னணி நடிகையாக திகழ்ந்த நடிகை சீதா சென்னை புதுப்பேட்டையில் பழைய சித்ரா தியேட்டருக்கு பின்புறம் இருந்த ஒரு வீட்டில் திரு மோகன் பாபு சந்திராவதி தம்பதிகளுக்கு மகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜூலை பதிமூன்றாம் நாள் இவர் பிறந்திருக்கிறார். இவருக்கு துஷ்யன், பாண்டு அப்படிங்கிற ரெண்டு சகோதரர்களும் உள்ளனர். வீட்டில் ஒரே பெண் பிள்ளை அப்படிங்கிறதால ரொம்ப செல்லமாகவே வளர்க்கப்பட்டிருக்கிறார். சீதாவின் தந்தை மோகன் பாபு தமிழ் சினிமாவில் சின்ன சின்ன வேடங்களில் நடித்து வந்திருக்கிறார். சீதா கலந்து கொண்ட ஒரு திருமண நிகழ்ச்சியின் வீடியோ கேசட்டை பார்த்த இயக்குனர் பாண்டியராஜன் ஆண் பாவம் படத்திற்கு இவர் சரியான ஜோடியாக இருப்பார் என்று கணித்து சீதாவின் அப்பாவிடம் அவரது மகளை நடிக்க வைக்க சம்மதம் கேட்டிருக்கிறார். வெறும் பத்தாம் வகுப்பு மட்டுமே படித்துக் கொண்டிருந்த சீதாவிற்கு தான் படித்து மிகப்பெரிய டாக்டர் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருந்ததால் நடிக்க விருப்பம் இல்லை என்று கூறியிருக்கிறார். அதற்கு சீதாவின் தந்தையோ, இந்த ஒரே ஒரு படத்தில் மட்டும் நடி, அதற்கு பிறகு உனக்கு பிடித்திருந்தால் தொடர்ச்சியாக நீ நடிக்கலாம், இல்லை என்றால் வேண்டாம், நல்ல வாய்ப்பு வீடு தேடி வருகிறது, இந்த சினிமா வாய்ப்பு யாருக்கும் கிடைக்காது, இதை வேண்டாம் என்று சொல்லக்கூடாது என்று சொல்லி அவரை வற்புறுத்தியிருக்கிறார். வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருந்த சீதாவின் தாயாரும் நீ படித்துக்கொண்டே நடிக்கலாமே அப்படி என்று வலியுறுத்தி கூறியிருக்கிறார். அந்த சமயத்தில் சீதாவின் வீட்டிற்கு வந்த இயக்குனர் பாண்டியராஜன், நடிக்கிறதுக்கு நீங்க பயப்படாதீங்க, உங்களை யாரும் தொட்டு கூட பேச மாட்டாங்க, உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராம நான் பார்த்து கொள்கிறேன், நான் கேரண்டி அப்படின்னு கூறியதை அடுத்து நடிப்பதற்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார் சீதா. ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஆண் பாவம் படத்தின் முதல் நாள் ஷூட்டிங் ஆரம்பித்திருக்கிறது. சீதா நடிப்புலகம் தெரியாத ரொம்ப சின்ன பெண்ணாக இருந்ததால் முதல் நாளிலேயே கஷ்டப்படுத்தக்கூடாது, பயமுறுத்தக்கூடாது என்று நினைத்த இயக்குனர் பாண்டியராஜன் மிகவும் சுலபமான காட்சி ஒன்றை படமாக்கியிருக்கிறார். அந்த காட்சியில் சீதா படுத்துக்கொண்டு காலை ஆட்டுவது போன்ற ஷாட் எடுக்க வேண்டுமா. சீதா நடித்த முதல் காட்சி இதுதான்.
நீண்ட நேரமாக சீதா காலை ஆட்டிக்கொண்டே இருந்திருக்கிறார். ஆனால் அந்த இடத்தில் ஒரு சத்தமும் இராததால் திரும்பி பார்த்திருக்கிறார். படக்குழுவினரும் அங்கிருந்து அத்தனை நபர்கள் வேறு இடத்திற்கு கேமராவை எடுத்துக்கொண்டு போய்விட்டார்களாம். தான் என்ன செய்வது என்று தெரியாமல் திரு திருவென்று முழித்திருக்கிறார். இந்த விஷயங்களை எல்லாம் சீதா பதிவு செய்திருக்கிறார். வீட்டில் மிகவும் செல்லமாக வளர்ந்த சீதா தனது வீட்டில் சமையல் செய்ததோ தண்ணீர் தூக்கியதோ ஒரு வேலையும் செய்ததில்லையாம். அப்படி இருக்க ஆண் பாவம் படத்தில் தண்ணீர் நிரம்பிய கனமான குடத்தை தூக்கி கொண்டு நடப்பது போல ஒரு காட்சி எடுக்க வேண்டுமா? அந்த காட்சியில் தண்ணீர் குடத்தை தூக்க முடியாமல் ஐந்து தடவைக்கு மேல் அந்த குடத்தை கீழே போட்டிருக்கிறார். அதை பார்த்து நேரமும் பணமும் வீணாகிறது என்று கோபமான இயக்குனர் பாண்டியராஜன், இதை கூட தூக்க மாட்டியா என்று சொல்லி சீதாவின் கையில் பட்டென்று அடித்து விட்டாராம். சீதாவுக்கு பயங்கரமாக கோபம் வந்திருக்கிறது. என்னையா அடிக்கிறீங்க என்று கோபமாக எதிர்த்து கேட்ட சீதா தன்னுடைய அப்பாவை கூட்டிக் கொண்டு வீட்டிற்கு சென்று விட்டாராம். இந்த சினிமா எனக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவும் எடுத்து விட்டாராம். சீதா இல்லாமல் படப்பிடிப்பு மூன்று நாட்கள் வரை நின்று போன நிலையில் இயக்குனர் பாண்டியராஜனுக்கு மிகப்பெரிய நெருக்கடி உண்டாயிருக்கிறது. மூன்று நாட்கள் கழித்து சீதாவின் வீட்டிற்கு வந்த பாண்டியராஜன், உன்னை ஹீரோயினா புக் பண்ணது என்னுடைய தப்புதாம்மா என்று வருத்தத்தோடு சொல்லியிருக்கிறார். தன்னுடைய முதல் பட வாய்ப்பு தனக்கு போய்விடுமோ என்று பாண்டியராஜன் மிகுந்த பயத்தில் இருந்திருக்கிறார். பாண்டியராஜன் அழுதுவிடும் நிலையில் இருந்திருக்கிறார். சீதாவின் அப்பாவும் சீதா செல்லமாக வளர்க்கப்பட்ட கதையை இயக்குநரிடம் விளக்கி சொல்லியிருக்கிறார். மூன்று நாட்களுக்கு பிறகு படப்பிடிப்பிற்கு வந்த சீதாவை தண்ணி இல்லாத வெறும் குடத்தை வைத்துக் கொண்டு நடிக்குமாறு அதன் இயக்குனர் பாண்டியராஜன் கூற, பிறகு அந்த காட்சியை எடுத்திருக்கிறார்கள். அந்த குடத்தில் தண்ணீர் இருப்பது போல எஃபெக்ட்ஸ் போட்டு அதை சரி செய்திருக்கிறார்கள். மற்றொரு நாள் படப்பிடிப்பில் கடிகாரம் ஒன்று சுடு தண்ணீரில் விழுந்துவிட அதை சீதா தான் அணிந்துள்ள தாவணியின் மேலாடையை பயன்படுத்தி கடிகாரத்தை எடுக்க வேண்டுமா? இந்த காட்சியை விளக்கியிருக்கிறார் பாண்டியராஜன். இதை சொன்னதும் சீதா தனது தாவணியை கலட்ட முடியாது என்று மறுத்திருக்கிறார். அதற்கு பாண்டியராஜன், இல்லம்மா கதைப்படி அப்படி நடித்தாதான் சரியா இருக்கும் என்று கூற, சீதா முடியவே முடியாது என்று தீர்க்கமாக கூறிவிட்டார். சரி வேண்டாம், சைடு முந்தானையிலாவது அந்த கடிகாரத்தை எடு என்று கூற, அதற்கு ஒப்புக்கொண்ட சீதா அந்த காட்சியில் நடித்துவிட்டு உடனே கேமராவை ஓடி வந்து பார்த்திருக்கிறார். இதனால் கோபமடைந்த பாண்டியராஜன், ஏன் கேமராவை பார்த்த என்று கேட்க, அதற்கு சீதாவோ, சரியாக நான் நடித்தேனா, என்னுடைய தாவணி விலகல் சரியாக இருந்ததா அப்படின்னு வந்து செக் பண்ண சார் என்று சொல்லியிருக்கிறார். அதெல்லாம் பார்த்துக்கொள்ள நாங்கள் இருக்கிறோம், நீ ஒழுங்கா நடித்தா போதும் அப்படின்னு சொல்லிவிட்டு மறுபடியும் அந்த காட்சியை எடுத்திருக்கிறார் பாண்டியராஜன். மீண்டும் அந்த காட்சியின் முடிவில் சீதா கேமராவை பார்க்க கோபமான பாண்டியராஜன் சீதாவின் பக்கத்தில் வந்து ஆத்திரத்தில் கை ஓங்கி அடிப்பது போல கோபத்தை காட்டியிருக்கிறார். அந்த நேரத்தில் சீதாவும் மேலே எழும்ப தவறுதலாக பாண்டியராஜனின் கை சீதாவின் கன்னத்தில் பட்டு சிவந்து போயிருக்கிறது. சீதா பயங்கரமாக அழுதிருக்கிறார். அதன் பிறகு சீதாவை சமாதானப்படுத்தி நான் வேணும்னே செய்யலமா, தெரியாம பட்டுருச்சு, நீங்க தப்பா நினைக்க வேணாம் அப்படின்னு சமாதானப்படுத்தி அதன் பிறகு சீதாவை ஆண்பாவம் ஷூட்டிங்கில் ஒரு குழந்தையை பார்த்துக் கொள்வது போல இயக்குனர் பாண்டியராஜன் ரொம்ப பக்குவமாக நடத்தினாராம். ஆண்பாவம் படத்தின் ஷூட்டிங்கின் இறுதி நேரத்துல சீதா கேட்டிருக்கிறார், நீங்க சொல்ற மாதிரிலாம் நான் நடிக்கிறேன், நான் நல்லா நடிக்கிறேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, நான் நல்லா தான் நடிக்கிறேனா, ஏதாவது குறை இருந்தா எனக்கு சொல்லுங்க அப்படின்னு பாண்டியராஜனிடம் கேட்க சீதாவிற்கு கை கொடுத்த பாண்டியராஜன் சொல்லியிருக்கிறார், மொத மொத நீ கேமராவுக்கு முன்னாடி நின்று நடிக்கும் பொழுது நான் தப்பான முடிவு எடுத்துட்டேனோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனா போக போக இந்த கேரக்டராகவே நீ ஒன்றிட்ட, நீ மிகப்பெரிய நடிகையா வருவ அப்படின்னு சொல்லி கை கொடுத்திருக்கிறார். அப்படியாக ஆண்பாவம் ஷூட்டிங் முடிந்திருக்கிறது. தொடர்ச்சியாக அந்த படத்தின் எல்லா வேலைகளையும் முடிந்து ஆண்பாவம் படம் வெளியாகி இருக்கிறது. அந்த நாள் திரையரங்குக்கு சீதா அவர்கள் தன்னுடைய அப்பாவுடன் ஸ்கூட்டரில் படம் பார்க்க போயிருக்கிறார். ஆண்பாவம் படத்தை ரசிகர்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்து பார்த்திருக்கிறார்கள். அதை பார்த்த சீதா ஆச்சரியம் அடைந்திருக்கிறார். பிறகு அங்கு வந்த படத்தின் தயாரிப்பாளரின் காலில் விழுந்து ஆசி வாங்கியிருக்கிறார். ஆண் பாவம் சீதாவின் முதல் படம் என்பதால் சீதாவிற்கு சம்பளம் எதுவும் கொடுக்காத அதன் தயாரிப்பாளர் இந்த படத்தின் சூப்பர் டூப்பர் ஹிட்டுக்கு பிறகு அந்த சம்பளத்திற்கு பதிலாக புதிய அம்பாசிடர் கார் ஒன்றை பரிசாக கொடுக்க அதன் சாவியை இயக்குனர் பாண்டியராஜன் சீதாவிடம் கொடுத்திருக்கிறார். ஸ்கூட்டரில் படம் பார்க்க சென்ற சீதாவும் அவருடைய தந்தையும் திரும்பி வரும்போது புதிய அம்பாசிடர் காரில் வந்திருக்கிறார்கள். இப்படியாக சீதாவின் முதல் படமே ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆன நிலையில அவருடைய திரை வாழ்க்கை ஒரு ராக்கெட்டை போல வேகமாக முன்னேற தொடங்கியது. தொடர்ச்சியாக சீதாவுக்கு சினிமாவில் நடிப்பது பிடித்து போனதால் படிப்பை அன்றோடு நிறுத்திவிட்டு முழு நேரம் நடிகையாக மாறினார். அப்பொழுதெல்லாம் தெலுங்கு படங்களில் நடிக்கிற ஹீரோயின்களுக்கு சாக்லேட்டும் ஐஸ்கிரீமும் அவர்கள் விரும்புகிறபடியெல்லாம் வாங்கி கொடுப்பார்கள் என்பதால தெலுங்கு படங்களில் நடிப்பதற்கு ரொம்ப ஆர்வமாக இருந்திருக்கிறார். நிறைய படங்களிலும் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். சீதா நடிக்க வந்து சில ஆண்டுகளிலேயே ஆயிரம் பூக்கள் மலரட்டும், இவள் ஒரு பௌர்ணமி, சங்கர் குரு, குரு சிஷ்யன், ஆடிவெள்ளி, ராஜநடை போன்ற பல படங்களை நடித்து தமிழகத்தின் முன்னணி நடிகையாக மாறினார். குரு சிஷ்யன் படத்தில் கவர்ச்சியாக நடித்ததை பார்த்த இயக்குனர் பாலச்சந்தர், நீ ரொம்ப நல்லா நடிச்சிட்டு இருந்த, உன்னுடைய படத்தை நான் பார்த்திருக்கிறேன், நீ எதுக்கு இப்போ கவர்ச்சியா நடிக்கிற, உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது, ஆனா கவர்ச்சியாக நடித்து உன்னுடைய மதிப்பை நீ குறைத்து கொள்ளாதே அப்படின்னு அறிவுரை சொன்னதை அடுத்து அதன் பிறகு குடும்ப பாங்கான கதாபாத்திரங்கள் மட்டுமே நடிப்பது அப்படின்னு முடிவெடுத்து இருக்கிறார். இவருடைய வாழ்க்கையில் இவர் மிஸ் பண்ண ரொம்ப முக்கியமான ஒரு படம்னா கரகாட்டக்காரன் படத்தை சொல்லணும். இந்த கரகாட்டக்காரன் படத்துல தனக்கு ஜோடியாக நடிக்க ராமராஜன் வலியுறுத்தி கேட்டுக்கொண்ட போதும் அந்த நேரத்துல பல படங்களில் பிஸியாக நடித்து கொண்டிருந்ததால் கரகாட்டக்காரன் என்னும் அந்த மாபெரும் படத்தை இவர் இழந்திருக்கிறார். அடுத்ததாக இவருக்கு திருப்புமுனை ஏற்படுத்திய படம் புதிய பாதை. இந்த படத்தில் தனக்கு ஜோடியாக நடிக்க பார்த்திபன் சீதாவை அணுகிய போது பார்த்திபன் ஒரு அறிமுகம் இயக்குனர் பார்த்திபன் ஒரு அறிமுக இயக்குனர், அது மட்டும் இல்லாம அவரே ஹீரோவாக நடிப்பதால் இந்த படத்துல எனக்கு நடிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு அதை தவிர்த்திருக்கிறார். சீதா தன்னுடைய அப்பாவிடம் இதையே சொல்லி அனுப்பியிருக்கிறார். அதற்கு சீதாவின் அப்பாவும் நல்ல கதை, இந்த படம் உனக்கு பெரிய புகழை கொடுக்கும் என்று வலியுறுத்தி சொல்லி சீதாவை நடிக்க வைத்திருக்கிறார். புதிய பாதை படத்தின் படப்பிடிப்பின் போது இயக்குனராகவும் நடிகராகவும் இருந்த பார்த்திபனின் திறமையை பார்த்து வியந்து போன சீதா, அறிமுக இயக்குனர் தானே அப்படின்னு நான் குறைத்து மதிப்பிட்டது எவ்வளவு தவறு என்று பிற்காலத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார். பாதி படம் எடுக்கப்பட்ட நிலையில் இந்த ரெண்டு பேருக்குள்ளும் காதல் மலர ஆரம்பித்திருக்கிறது. பார்த்திபன் சீதாவை தினமும் தொலைபேசியில் அழைத்து அந்த மூன்று வார்த்தையை மட்டும் எனக்கு சொல்லிவிடுங்கள் என்று தொடர்ச்சியாக அவர் கேட்டுக்கொண்டே இருப்பாராம். சீதா வேறு படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிற போதும் அந்த படப்பிடிப்பின் இடைவேளையில் யாருக்கும் தெரியாமல் வெளியில் ஓடி வந்து பார்த்திபனுக்கு ஒரு போன் செய்து பேசிவிட்டு மறுபடியும் ஷூட்டிங்கிற்கு போவாராம். நிறைய நாட்கள் சீதாவை காணாமல் படக்குழுவினர் தேடி இருக்கிறார்கள். எங்க போயிட்டு வந்தாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியாம சீதாவை பற்றிய ஒரு மர்ம தகவல் உலவிக்கொண்டே இருந்திருக்கிறது. சீதா பார்த்திபனுடைய காதல் வளர்ந்து கொண்டிருந்த பொழுது இந்த காதலை அறிந்த சீதாவின் குடும்பத்தினர் காதலை கடுமையாக எதிர்த்திருக்கிறார்கள். அதிலும் சீதாவின் அப்பா மிக கடுமையாக எதிர்த்திருக்கிறார். சீதாவுக்கு வீட்டிலும் வெளியிலும் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருந்தும் சீதாவை பார்த்திபன் மாறு வேடத்தில் சென்று ஒவ்வொரு நாளும் சந்தித்து வருவாராம். திடீரென்று ஒரு நாள் ஒரு பெண் சீதாவுக்கு போன் செய்து, நான் பார்த்திபனின் மனைவி பேசுறேன், நீ எப்படி என்னுடைய புருஷனை லவ் பண்ணலாம் என்று சீதாவிடம் கேட்க, இது யார் செய்த வேலை என்று சீதாவுக்கு தெரிந்திருக்கிறது. தன்னுடைய அப்பாவே தன்னுடைய காதலை பிரிக்கிறதுக்காக இப்படிலாம் டிராமா பண்ணுகிறார் என்று தெரிந்திருந்து உங்க அப்பாவிடம் போய் இவர் சண்டை போட்டிருக்கிறார். அப்பொழுது அவங்க அப்பா சொல்லியிருக்கிறார், நல்ல கதைன்னு தான் அந்த படத்துல நான் நடிக்க சொன்னேன், ஆனா உன்னை யார் லவ் பண்ண சொன்னா என்று சீதாவின் அப்பா திட்ட, நான் முதல்லையே நடிக்க மாட்டேன்னு சொன்னேன், நீங்க என் பேச்சை கேட்டிருந்தா இந்த நேரம் இந்த பிரச்சனை காதல் வரைக்கும் வந்திருக்காது அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவை சமாதானப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. சீதாவின் காதல் எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்று நினைத்த அவரின் அப்பா சீதா மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு நிறைய படங்களில் நடிப்பதற்காக புக் செய்து கொண்டு வந்திருக்கிறார். நிறைய படங்களில் நடிக்க வைப்பதற்காக ஏகப்பட்ட படங்களை ஒப்பந்தம் செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் பார்த்திபனை மறந்துவிடும் அளவுக்கு சீதாவுடைய வேலை இருந்திருக்கிறது. ஒரு நாள் சீதாவிடமிருந்து பார்த்திபனுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அந்த கடிதத்தில், என்னுடைய சம்மதம் இல்லாமல் என் வீட்டில் தினமும் ரெண்டு மூணு படங்களுக்கு என்னை ஒப்பந்தம் செய்து நடிக்க சொல்றாங்க. இந்த நிலை இப்படியே தொடர்ந்தால் அடுத்து நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, தற்கொலை கூட பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எழுதி அதை பார்த்திபனுக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அந்த கடிதத்தை படித்த பார்த்திபன் உடனடியாக சீதாவை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படின்னு துடியாய் துடித்திருக்கிறார். அந்த திருமணத்திற்கு அவரே தேதியும் குறித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் பதினொன்றாம் நாள் எங்களது திருமணம் நடக்கும் அப்படின்னு அவர் முன்குறித்திருக்கிறார். கார்த்திகை மாதத்தில் இருந்த கடைசி முகூர்த்த நாள் அதுதான் என்பதாலும் அடுத்த சில நாட்களிலேயே மார்கழி மாதம் பிறக்க இருப்பதாலும் இந்த நாளில் திருமணத்தை நடத்தி விடுவோம் அப்படி என்று பார்த்திபன் தீர்மானித்திருக்கிறார். ஏனென்றால் சீதாவின் அப்பா சீதாவை நிறைய திரைப்படங்கள் புக் செய்து விட்டார். இன்னும் ஒரு மாதம் வாய்ப்பு கிடைத்தால் மேலும் பல படங்களிலும் ஒப்பந்தம் செய்து எங்கேயாவது அனுப்பி வைத்து விடுவார் என்று நினைத்த பார்த்திபன் எப்படியாவது சீதாவை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற கட்டாயத்திற்கு உள்ளாகியிருக்கிறார். இப்போது கடும் பாதுகாப்பில் இருக்கும் சீதாவை எப்படி வெளியில் கொண்டு வருவது என்று பார்த்திபனும் அவரது நண்பர்களும் யோசித்திருக்கிறார்கள். சினிமாவுக்கு சீன் யோசிப்பது போல சீதாவை எப்படி கடத்தலாம், வெளியில கொண்டு வரலாம் அப்படின்னு அந்த குழுவினர் திட்டம் போட்டிருக்கிறாங்க. பலவிதமான திட்டங்களை தீட்டின பார்த்திபன் கடைசியாக டிசம்பர் பதினொன்றாம் தேதி அன்று விடியற்காலை வீட்டிலிருந்து சீதா ஷூட்டிங் கிளம்பும் போது யாருக்கும் தெரியாமல் அப்பொழுதே அழைத்து சென்று விடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. விடியற்காலை நேரம் அப்படிங்கிறதால கூட்டமும் இருக்காது. ஒரு சினிமா யூனிட் வண்டியை போல நாலு ஐந்து அம்பாசிடர் கார்களில் போய் சீதாவின் வீட்டு வாசலில் நம்ம நிறுத்தி கொள்வோம். அவர் வீட்டுக்கு வெளியில் வரும்போது யாராவது ஒருவர் அவர் அருகில போயிட்டு வாங்க மேடம் என்று ஷூட்டிங் அழைத்து கொண்டு போவது போலவே நம்ம அழைச்சிட்டு போயிடலாம் அப்படின்னு திட்டம் போட்டிருக்கிறாங்க. திட்டம் போட்டது போலவே டிசம்பர் பதினொன்றாம் தேதி விடியற்காலை நாலு முப்பது மணிக்கெல்லாம் சீதாவின் வீட்டருகே மூணு அம்பாசிடர் கார்களில் பார்த்திபனின் நண்பர்கள் சீதாவுக்காக காத்திருந்திருக்காங்க. அதே நேரம் சீதா நடிக்க வேண்டிய படத்தின் காரும் அங்க வந்து நின்றிருக்கிறது. மறுபுறம் அமைந்தகரை பகுதியில் இருந்த பார்த்திபன் நண்பர் வீட்டில் திருமண ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்து கொண்டிருக்கிறது. சீதா கண்டிப்பா வந்துருவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில மணமகன் கோலத்தில் பார்த்திபன் சீதாவுக்காக காத்து கொண்டிருக்கிறார். திட்டமிட்டபடியே கார்ல சீதாவை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஓடி வந்த சீதா ஷூட்டிங்கிற்காக தான் சுடித்தார் அணிந்து வந்ததை பார்த்து விட்டு என்ன செய்வது என்று தெரியாம திரு திருவென்று விழித்திருக்கிறார். ஆனாலும் பார்த்திபன் அவருக்காக வாங்கி வைத்திருந்த பட்டுப்புடவையை அணிந்து அந்த வீட்டிலேயே அவரது நண்பர்கள் மற்றும் சில பத்திரிகையாளர்கள் முன்னிலையில் பார்த்திபன் சீதா திருமணம் சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. திருமணம் முடிந்ததும் பத்திரிகையாளர்களை சந்தித்த சீதா, எனது அம்மாவும் அப்பாவும் ஆரம்பத்தில் என் மீது ரொம்ப பாசமாகத்தான் இருந்தாங்க. ஆனா நான் சினிமாவில் நடிக்க துவங்கிய பின்பு என்னை வெறுமனே பணம் காய்க்கும் மரமாகத்தான் பார்க்கிறார்கள். என்ன கேட்காமலேயே என்னுடைய ஒப்புதல் இல்லாமலேயே பல படங்களில் என்னை ஒப்பந்தம் செய்கிறார்கள். என்ன படம், யார் ஹீரோ, எங்கே ஷூட்டிங், எவ்வளவு சம்பளம் என்று எதுவுமே எனக்கு சொல்வதில்லை. ஆனா நாளைக்கு இங்கே ஷூட்டிங், இத்தனை மணிக்கு நீ கிளம்பணும் அப்படிங்கிற தகவலை மட்டும்தான் என்கிட்ட சொல்லுவாங்க. அதனால தான் நான் இப்படி என்னுடைய வாழ்க்கையை நான் முடிவு பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது. ரகசியமாக திருமணம் செய்ய வேண்டிய சூழ்நிலையும் எனக்கு வந்து விட்டது என்று சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு மிதுன் சக்கரவர்த்தியுடன் நடிக்க வந்த ஓர் இந்தி படம் உட்பட பல படங்களுக்கான அட்வான்ஸ் தொகையை திருப்பி கொடுத்திருக்கிறார் சீதா. இவர் நான்கரை ஆண்டுகளில் மூன்று மொழிகளில் எண்பது படங்களுக்கும் மேல் அப்பொழுது ஹீரோயினாக நடித்திருக்கிறார். திருமணத்திற்கு பிறகு சீதா நடிப்பதில் பார்த்திபனுக்கு விருப்பம் இல்லாததால் நடிக்க பல வாய்ப்புகள் வந்தபோதும் அவற்றையெல்லாம் தவிர்த்ததோடு சினிமா பக்கமே தலை காட்டாமலும் இருந்திருக்கிறார். பார்த்திபன் சீதா தம்பதிகளுக்கு அபிநயா, கீர்த்தனா என்கிற ரெண்டு பெண் குழந்தைகளும் ராக்கி என்ற ஒரு ஆண் குழந்தையும் இருக்கிறாங்க. பார்த்திபனுடன் திருமணத்திற்கு பின்பு சீதா தான் ஒரு நடிகை அப்படிங்கிறதே மறந்து ஒரு மனைவியாக மாறிவிட்டாராம். இதைத்தான் சீதாவும் விரும்பியிருக்கிறார். அவ்வப்போது சினிமா பிரபலங்கள் வீடுகளில் நடக்கும் நிகழ்ச்சிகளுக்கு மட்டும் அவர் போவாராம். அங்கு செல்லும் போதுதான் சீதா தன்னுடன் நடித்தவர்களை பார்த்திருக்கிறார். ஆனால் குழந்தைகளுக்கு எக்ஸாம் இருந்தா அந்த ஃபங்க்ஷன்களுக்கும் போக முடியாத சூழல் உருவாகுமா. அதே போல பார்த்திபன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா வெளியில் எங்கும் விட மாட்டாராம். குழந்தைகளுக்கு எக்ஸாம் இருக்கு அதை பாரு அப்படின்னு சொல்லி விடுவாராம். அதன் பிறகு ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன் நான் போயே ஆகணும் அப்படின்னு அழுது அடம் பிடித்து சீதா சொல்லுவாராம். அழுத பிறகுதான் அங்கெல்லாம் அனுப்புவாராம் பார்த்திபன். இப்படி பார்த்திபனுக்கும் சீதாவுக்கும் இருந்த உறவில் சின்ன சின்ன விரிசல் விட ஆரம்பித்திருக்கிறது. சினிமா உலகில் பலரும் பொறாமைப்படும் அளவுக்கு சிறந்த ஜோடிகளாக திகழ்ந்த பார்த்திபன் சீதா ஜோடிகளுக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பனிரெண்டு ஆண்டுகள் திருமண வாழ்வை இவங்க முறித்து கொண்டார்கள். விவாகரத்து பெற்றுவிட்டார்கள். இந்த விவாகரத்திற்கு பிறகு பலரும் பலவிதமான கருத்துக்களை கூறினாலும் நடிகை சீதா கூறியது என் கணவர் எனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி என்னுடைய கணவரின் முழு அன்பும் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். இது கூட ஒரு பெண்ணுக்கு கிடைக்கவில்லை என்றால் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது? ஒரு பெண்ணுக்கு சுயமரியாதை என்பது நிச்சயம் இருக்க வேண்டும். கணவர் எந்த வேலை செய்தாலும் மனைவியை மதிக்க வேண்டும். மனைவியின் கருத்துக்களுக்கு மதிப்பளிக்க வேண்டும். கணவன் மனைவிக்குள் பரஸ்பர மரியாதை இருந்தால் விவாகரத்து அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது அப்படின்னு சொல்லுகிறார். கல்யாண விஷயத்தில் நான் எடுத்த முடிவு தவறு என்று நான் உணர்ந்து விட்டேன். திருமண பந்தத்திலிருந்து ரெண்டு பேரும் சுமூகமாக விலகி விவாகரத்து பெற்றோம். அது மாதிரி ஒரு நாளை எந்த பெண்ணும் சந்திக்க கூடாது. அவ்வளவு அழுகை, அவ்வளவு தவிப்பு என்று அதன் பிறகு அத்தனை வருடங்களுக்கு பின்பு தான் என்னுடைய பெற்றோர் வீட்டுக்கு நான் சென்றேன் என்று சொல்லுகிறார். விவாகரத்திற்கு பிறகு பொருளாதார ரீதியாக மிகவும் சிரமப்பட்ட சீதாவிற்கு சினிமாவை தவிர வேறு எதுவும் தெரியாததால் மீண்டும் நடிக்க முடிவெடுத்தார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு சில சீரியல்களிலும் சில படங்களில் குணச்சித்திர வேடங்களிலும் நடித்தார். மகள் அபிநயாவை நன்றாக வளர்த்து ஆளாக்கினார். மற்ற இரண்டு குழந்தைகளும் பார்த்திபுடன் தங்கிவிட்டன. அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் முழுமையான அன்பையும் அரவணைப்பையும் சீதாவினால் கொடுக்க முடியாது, என்னுடைய வாழ்நாள் துயரம் அப்படின்னு சொல்றாங்க. இவர் சீனியர் நடிகை என்பதால் சினிமா துறையில் மரியாதையுடன் வலம் வரும் இவர் நடிப்பு தவிர மன அமைதிக்காக ஓவியம், ஃப்ளவர் மேக்கிங், மாடி தோட்டம் என பலவிதமான கலைகளில் கவனம் செலுத்தி வருகிறார். சீதாவின் பாட்டியும் சீதாவின் அம்மாவும் தஞ்சாவூர் ஓவியம் வரைவதில் மிகுந்த கெட்டிக்காரர்கள். இந்த நிலையில சீதாவும் அவர்களுக்கு கொஞ்சமும் குறைவில்லை என்று நிரூபிக்கும் விதமாக தஞ்சாவூர் ஓவியங்களை வரைந்து கலக்கி வருகிறார். ஆசையாக வரைந்ததை விற்று பணமாக்க மனசில்லாமல் தான் வரைந்த எல்லா ஓவியங்களையும் அவரது வீட்டிலேயே வைத்து பராமரித்து வருகிறார். சீதாவின் வீட்டு அறையில் இருக்கக்கூடிய கடவுள் ஓவியங்கள் கூட சீதா வரைந்ததுதானா? இயக்குனர் மணிரத்னமும் சுஹாசினியும் தங்களது கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் நடிக்க சீதாவின் மகளான கீர்த்தனாவை வலியுறுத்தி கேட்டதால் படிப்பு பாதிக்காத வகையில் ரெண்டு மாத கோடை விடுமுறையில் அந்த படத்தில் நடிக்க வைத்தார் கீர்த்தனாவை. தனது முதல் படத்திலேயே சிறந்த குழந்தை நட்சத்திரத்திற்கான தேசிய விருதையும் வென்றார் கீர்த்தனா. அந்த படத்திற்கு பிறகு கீர்த்தனாவிற்கு ஏராளமான பட வாய்ப்புகள் வந்தபோதும் நடிக்க விருப்பம் இல்லாமலும் தனது கல்லூரி படிப்பை தொடர்ந்த கீர்த்தனா இயக்குனராக ஆசைப்பட்டு இயக்குனர் மணிரத்னத்திடம் உதவி இயக்குனராக பணியாற்றினார். நடிகை சீதா தொலைக்காட்சி நடிகர் சதீஷ் என்பவரை ரெண்டாயிரத்தி பத்துல திருமணம் செய்து கொண்டார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இவர்களுக்குள் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிந்திருக்கிறார்கள். என் வாழ்க்கையில எப்போதும் யார்கிட்டவும் உதவி கேட்டு நான் நின்றதில்லை. என் குடும்ப வாழ்க்கை பற்றி சில தவறான வதந்திகள் தொடர்ந்து பத்திரிகைகளில் வெளியாகி கொண்டே இருக்கிறது. அது எனக்கு பெரிய மன வருத்தத்தை உண்டாக்குகிறது. யாரை பற்றியும் உறுதி செய்யப்படாத தகவலை நீங்க பகிராதீங்க, அது மனித நேயம் கிடையாது அப்படின்னு இவர் பதிவு செய்கிறார். நான்கு மொழிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருக்கிறார். இவருக்கு தமிழ்நாடு அரசு விருது, பிலிம்ஃபேர் விருதுன்னு நிறைய விருது இவருக்கு தமிழ்நாடு அரசு பிலிம்ஃபேர் விருது என்று எண்ணற்ற விருதுகளை வாங்கி குவித்திருக்கிறார். நடிகை சீதாவின் திரை வாழ்க்கையில் நடித்த படங்கள் ஆண் பாவம், உன்னால் முடியும் தம்பி, வெற்றி மேல் வெற்றி, மருதுபாண்டி, ஆயிரம் பூக்கள் மலரட்டும், பாரிஜாதம், புதிய பாதை, ஆதி, மதுர வியாபாரி, தமிழ் நாடகங்கள் பெண், இதயம், தெலுங்கு திரைப்படங்கள் முட்டுல மவையா, டப்பு எவரிகிதி செது, கங்கோத்ரி, வானா, இந்திரா, ஆர்த்தநடம், மலையாள திரைப்படங்கள் கூடனையும் காட்டு, நோட்புக், தன்மந்திரா, Vinoda Yatra, Currency, Grand Master. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்த தமிழ் திரையுலகை அலங்கரித்த நடிகை சீதா அவருடைய அடுத்த இன்னிங்ஸையும் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையும் வெற்றிகரமாக தொடர நம்ம வாழ்த்துவோம். இதுவே நடிகை சீதாவுடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.